ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட டோரா.
ஏங்க இங்க தான் கை தட்டுறாங்க, வீட்டுல திட்டுவாங்க தெரியுமா? அப்படி என்ன அந்த டோரா கார்ட்டூனே பார்த்துனே இருக்கு அப்படின்னு நிறுத்திடுவாங்க. அவ்வளோ பேர் உங்களை திட்டிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ கியூட்டா குழந்தைங்க உங்களை ரசிக்கும். அதுதான் ஹைலைட்டு. இப்போ வந்து உங்களுக்காக ஒரு சில இமேஜஸ் வந்து பின்னாடி எல்இடியில் வரும்.
ஒரு டாஸ்க்குங்க, ஓகேயா?
Okay okay.
ஒரு மூணு ஃபேமஸான ஸ்டார்ஸ் ஃபேமஸான டயலாக் ஒன்று போடுவோம். ஓகே, அதை வந்து நீங்க கார்ட்டூன் ஸ்டைல்ல பேசி காட்டணும்.
சரி, ஓகே, try பண்றேன்.
ஓகே, can you have AV?
ஆ, கேட்கல.
டோரா வாய்ஸ்ல பேசணுமா?
டோரா வாய்ஸ்ல இந்த டயலாக் சொல்லுங்க.
நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
சூப்பர், இதான் எதிர்பார்த்தோம். இப்ப நெக்ஸ்ட் இமேஜ் போயிடலாம்.
இன்னும் கொஞ்ச நேரம் பேசினா காடு மலைன்னு அவரையும் கூட்டின்னு போயிடுவீங்க தெரியும்.
கூப்பிட்டுடலாமா?
கூட்டு போங்க. இப்போ அவர் போறாரு, ஆட்டோல ஏறி போறாரு.
ஆ ஆ
ஓகேவா? தலைவர் ஆட்டோ ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோ எடுத்துன்னு போறாரு அப்படின்னு எடுக்கிறாரு வண்டியை.
ஆ ஆ
இப்போ டோரா வருது.
வாங்க நாம எல்லாரும் போலாம். என் கூட எல்லாரும் சேர்ந்து சொல்றீங்களா? காடு,
காடு,
மலை, டோராவோட வீடு.
சோ கியூட்.
சூப்பர்.
இப்போ
இப்போ அதே டோரா நெக்ஸ்ட் யாரோட போகுது அப்படின்றத பார்க்க போறோம்.
அடுத்த இமேஜ் பார்த்துடலாம்.
மேடம், இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க என்ன பண்ணீங்க, டோரா டயலாக் அப்படியே சொல்லிட்டீங்க. இப்போ இதுல சொல்லுவார்ல, ஓங்கி அடிச்சா 1.5 டன் வெயிட்டரா இருக்கு.
ஓ, அங்கே.
அப்புறம் வேற ஏதாவது லென்த்தான டயலாக் நிறைய இருக்கு இந்த படம் ஃபுல்லா. அதுல ஏதாவது ஒரு டயலாக் எடுத்து டோரா வாய்ஸ்ல பேசுங்க.
அவ்வளவுதான்.
சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்ப, சினிமால பார்த்திருப்ப, ஆனா காட்டுக்குள்ள பார்த்திருக்கியா? பார்க்கல, பார்க்காதப்பா.
செம்ம கியூட்.
சூப்பர் தல. இந்த மாதிரி சிங்கத்தை வண்டலூர் ஜூல கூட பார்க்க முடியாது, அவ்வளோ கியூட்டா இருக்கு.
ஆமா,
ஆளுக்கு ஒன்று வாங்கி எடுத்துன்னு போய் வீட்டுல வச்சு வளர்க்கலாம். அடுத்தது
நெக்ஸ்ட் இமேஜ்.
நான் தூரத்துல பார்த்தா தான் டெரரா இருப்பேன், பக்கத்துல வந்து பாரு டம்மி பீஸ்.
ஆனா
நானா ரவுடி, நானா ரவுடி, நானா ரவுடி.
நீங்க terror ma'am, super super.
Thank you.
அந்த
ஆனா ரொம்ப ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீல் இல்ல? ஏன்னா மனுஷங்களுக்கு டப்பிங் கொடுக்கறது ஓகே, இந்த மாதிரி கார்ட்டூனுக்கு இந்த மாதிரி பொம்மைங்களுக்கு கொடுக்கும் போது you have to create the own அந்த இமோஷன்ஸ்லாம் கிரியேட் பண்ணும். சார், அதை பத்தி சொல்லுங்களேன்.
டெடிக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஏன்னா டெடி வந்து அனிமேட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு டப்பிங் பண்ணேன். ஸோ எமோஷன்ஸ் எதுவுமே இருக்காது, வெறும் பொம்மை மட்டும்தான் இருக்கும்.
யா,
ஸோ கோ ஆக்டர்ஸ் வந்து அவங்க எமோஷன்ஸை கம்யூனிகேட் பண்ணுவாங்க, அவங்க பேசுவாங்க. இதுக்கு நான் எப்படி பேசுறதுன்னு ரொம்ப குழப்பமா இருந்துச்சு. பட் நல்லா பேசினேன்னு நினைக்கிறேன்.
அதனால தாங்க இந்த விருது.
அதனால தான் இது கொடுத்துருக்கீங்க.
அதனால தாங்க இந்த கைதட்டல். ஆ.
Thank you,
so ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கண்டிப்பாக இதை மென்ஷன் பண்ணோம். உயிர் இல்லாத ஒரு பொருளுக்கு உயிர் கொடுக்கறது தான் இந்த கலையே. ஸோ அந்த ஆர்ட் ஃபார்முக்கும் இவங்களுக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் கண்டிப்பாக அந்த இடத்துல கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம்.
thank you, thank you so much.
and அதே மாதிரி.